அது நிதி பிரச்சனை தான், அதை பற்றி பேசினா ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் எந்த நேரம் பார்த்தாலும் இந்த கருப்பாக இருக்குங்கிறதுனால சீமான்கிட்ட இருக்கிறது கையின்னு தெரிஞ்சுக்கணும். எந்த நேரம் பார்த்தாலும் எடுத்து வாயில வச்சுக்க கூடாது. அது கையது, அது கரும்பு கிடையாது. நீ எப்போ பார்த்தாலும் வந்து சீமான், naamtamilar கட்சி. உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு ஊடக அறம்ங்கிறது எந்த லட்சணத்தில் இருக்குங்கிறத நம்ம தினகரன் நாளிதழை பார்த்தாலே தெரிஞ்சுக்கும். ரொம்ப எரிகிறாங்க சீமானோட வளர்ச்சியை பார்த்து, naamtamilar கட்சி வளர்ச்சியை பார்த்து. அதோட நல்ல செய்தி சொல்லனாலும் பரவாயில்ல, 4 பேருக்கு தெரியலனாலும் அந்த இடத்துலையும் கொண்டு போய் சீமான் கட்சிக்கு வந்து பணம் வருது இவன்கிட்ட சொன்ன மாதிரி. தேர்தல் வந்துருச்சு இல்லை, இன்னும் கிளம்பிடுவாங்க. யார் எங்கே வந்து வேட்பாளர் நிற்கிறாங்க, அவங்க தகுதியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏதாவது கவர் கிடைக்குமா, எங்கேயாவது போய் என்னென்ன வாங்கலாம். சில ஊடகத்தில் இருக்கிற வேலை பார்க்குறவங்க அது போல் வேலை பார்க்குறவங்க என்ன செஞ்சிடறாங்க, கொண்டு போய் தினகரன் பத்திரிகையில் செய்தியை கொடுக்குறாங்களோ இல்லை தினகரன் வந்து அந்த வைத்தறிச்சல அவனே போடுறானான்னு தெரில. அந்த பத்திரிகையில் இப்போ வந்து ஒரு 5ஆம் தேதி அன்னைக்கு காலையில் ஒரு செய்தி ஒன்று போடுறான். naamtamilar கட்சி வீட்டில் வந்து எண்ணெயை ரைடு பண்ணி வெளிநாட்டிலேருந்து நிதி பெற்றதுக்கு உண்டான ஆதாரங்கள் வந்து சிக்கிடுச்சுன்னு. என்னைக்கு அதிகாரிகளுக்கே வந்து அந்த நேரம் வரைக்கும் இவங்க போடுற வரைக்குமே இது வந்து தெரியாது. ஏன்னா அப்படி ஒரு உண்மையான செய்திகள் போடுறவங்க தான் தினகரன். நீங்கள் பாருங்க, அதே போல தான் தம்பி கார்த்தி இருந்து நேற்று போயிட்டு வந்திருக்கிறான். அங்கே விசாரணை நடந்திருக்கு. அந்த விசாரணைங்கிறதே வந்து என்னன்னா சாட்சி தான். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, இங்கே பாருங்க, தினகரன்ல எரிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே எரிச்சாங்கல்ல, அந்த ஒரு 3 பேரை எரிக்கும் போது யாரும் நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்பாங்கல்ல, நீங்களா இருந்தீங்க, யார் யார் பார்த்தீங்க அதை சாட்சி அப்படின்னு கேட்பாங்கல்ல. அதே போல ஏற்கனவே வந்து ஒரு துப்பாக்கி செய்கிற அந்த யூடியூப்பை பார்த்து துப்பாக்கி செய்கிற அந்த ஒரு வழக்கில் யாரோ ஒரு பையன் மாட்டிருக்காமல இருக்கு, அவனை வந்து பிடிச்சதுல இந்த பையனெல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு வந்து கேட்டு அதுதான் வந்து சாட்சியாக தான் அது வழக்கு. இதில் வந்து எங்கேயும் நிதியை பற்றியோ இல்லை எதுவுமே இல்லை. இவங்க இந்த நிதி குடும்பத்திலேருந்து வந்ததுனாலே நம்ம தெரில, எப்போ பார்த்தாலும் நிதியை பற்றி தான். naamtamilar கட்சி நிதி வருது நிதி வருதுன்னா உன் கட்சியில தான் இது வரைக்கும் வந்து எத்தனை தடவை தலைவா அங்கேருந்து ஜாமீனுக்கு நீங்கள் போடுறீங்க போடுறீங்க போடுறீங்க, அவங்க எல்லா மீனும் கிடைக்கும் ஆனால் ஜாமீன் மட்டும் கிடைக்காதுன்னு சொல்லி அண்ணன் செந்தில் பாலாஜி வெளியில விடவே மாட்டேன்றாங்க. அதை நீ செய்தியாக வந்து போடும்போது நாங்கள் பல தடவை வந்து ஜாமீனுக்காக போட்டோம், இங்கே வந்து எல்லா மீனும் கிடைக்குது ஆனால் ஜாமீன் மட்டும் கிடைக்கலன்னு போட்டீங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ அடுத்தது அந்த அண்ணன் பொன்முடிக்கு வந்து வழக்கு வருது, அது என்னன்னா அது நிதி பிரச்சனை தான், அதை பற்றி பேசினா ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் எந்த நேரம் பார்த்தாலும் இந்த கருப்பாக இருக்குங்கிறதுனால சீமான்கிட்ட இருக்கிறது கையின்னு தெரிஞ்சுக்கணும். எந்த நேரம் பார்த்தாலும் எடுத்து வாயில வச்சுக்க கூடாது. அது கையது, அது கரும்பு கிடையாது. நீ எப்போ பார்த்தாலும் வந்து சீமான், naamtamilar கட்சி என்னைக்கா ஒன்று நல்லதாக போட்டிருக்கியா நீ, உனக்கு நல்லதே வராது. அந்த தினகரன் அலுவலகத்தை பற்றி நீங்கள் வந்து சிந்திச்சு பாருங்களேன். ஏற்கனவே இது போல வந்து பொய் பொய் பொய்யா ஏதாவது எழுதியிருப்பாங்க. ஏன்னா அது போல எழுதினவங்களை கொன்ன எரிச்சு கொன்ன அந்த நிறுவனத்துல இவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதில் இருக்கும்போது கூட என்ன செய்கிறாங்க, வைத்தறிச்சல்ல எவன் விட்டு காசையும் எடுத்துக்கிட்டு எவன் விட்டு உழைப்பையும் எடுத்துக்கிட்டு இவன் வந்து நம்ம வந்து naamtamilar கட்சியை வளர்க்கலை.
அது எப்படியாவது வந்து இந்த கட்சி வந்து உடஞ்சிடணும், இங்கே வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு வழியை ஏற்படுத்திடணும் அப்படின்றதுல தினந்தோறும் வந்து நீ இவனுங்களே கொண்டு போய் சேர்க்கிறானுங்க. பாருங்க, நேற்று வந்து பேசியிருந்தோம் பார்த்தீங்களா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒருத்தர் வந்து ஆட்டோ அதை நேற்று கூட பார்த்துருப்பீங்களா, அவர் வந்து வெளியில் போனதையும் யார் பேட்டி எடுக்கிறான்னு பார்த்தீங்கன்னா சன் நியூஸ் எடுக்கிறான். இது சொல்லுங்க என்ன அப்படின்னு சொல்லி எடுக்க வேண்டியது எவ்வளோ இருக்குது. செய்தியை எடுத்து வெளியில் போட்டோம்னா அந்த நியூஸ் வந்து ஒரு வெயிட்டேஜோடு இருக்கணும். சும்மா ஏதோ வந்து எனக்கு வந்தேன் போனா எனக்கு வந்தான்னு போட்டோம்னா அது நல்லது கிடையாது. இவங்க ஊடக தர்மம்லாம் என்ன தெரியுமில்ல, நம்ம தான் பார்த்தோமே பல பேரோட அந்த முகத்திரையை வந்து நான் வந்து பார்த்தது. ஏற்கனவே பாலிமரில் ஒருத்தவங்களை வந்து மதுரையில் குத்தும் போது இவங்களோட ஒற்றுமையை நான் பார்த்தேன். அன்னைக்கு அந்த குடும்பத்துக்கு இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்கிற நம்ம பார்த்தோம். அதே போல் இப்போ அடுத்தது அதை மீறி வந்து பார்க்கும்போது இந்த நேசப்பிரபுன்னு ஒரு தம்பி எல்லாம் பேசிட்டு தான் இருந்தானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த கள்ளச்சந்தையில் வந்து மது வித்த இடத்துல காசு வாங்கினாருன்றான், அடுத்த பிராத்தல் பண்ணாருங்கிறான், அடுத்த கஞ்சாவுக்கு காசு வாங்கினாங்கிறான், அடுத்த கட்ட பஞ்சாயத்துங்கிறான். இன்னும் என்னென்னத்தெல்லாம் அவதூறுகளை அந்த இடத்துல அவருக்கு மேலே வந்து திணிக்க முடியுமோ, அவர் மேலே வந்து பரப்ப முடியுமோ அத்தனையும் பரப்புறான். நான் கேட்குறேங்க, உண்மையிலேயே அங்கே இவங்க சொல்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் இருந்ததுன்னா அங்கே வந்து கள்ளச்சந்தையில் மது வித்துருக்குன்னு நீங்கள் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து ஸ்பாங்கிற பேரில் வந்து பாலியல் நடந்துச்சுன்னு நீங்கள் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த வந்து சட்டத்துக்கு விரோதமாக கட்ட பஞ்சாயத்து இது போல வேலைகள்லாம் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்கெல்லாம் இவனுக்கு பணம் கொடுத்துருக்காருன்னே வச்சுக்கோங்க, அதாவது நேசப்பிரபுக்கு நியூஸ் செவன் ரிப்போர்ட்டருக்கு பணம் கொடுத்தாருன்னே வச்சுக்கோங்க, அதெல்லாம் நடந்திருந்தா இது சட்டத்தின் ஆட்சியா? அது இது வந்து கேடு கெட்ட காட்சி இல்லை. அது இதை வந்து தினகரன்ல எழுதிருக்கணுமா இல்லையா? சம்மந்தம் இல்லாம இங்க எங்க பிள்ளைங்க வந்து வீட்டில் தூங்கிட்டு இருந்தவனெல்லாம் எழுப்பி அவன் தூக்கத்தை கெடுத்து அவனே ராத்திரி 12 1 மணி வரைக்கும் செல்லை பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பான். முக்கால்வாசி பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் போய் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே இருப்பாங்க ராத்திரி ஒரு 2 மணி வரைக்கும். அவனுங்க ஒரு மிகப்பெரிய கனவுல வந்து நின்றுருக்கோம் தலைவாங்க. நீ அதை விட்டுட்டு சும்மா இந்த கோழி குண்டு விளையாடுற மாதிரி அப்படிலாம் நினச்சிக்க கூடாது. நீ நாங்கள் என்னைக்கா சொல்லியிருக்கோமா, தொப்புள் கொடியோட தான் நாங்கள் வந்து கட்சியின் கொடியை வச்சு பிறந்தோம்னு சொல்லியிருக்கிறோம். நாங்கள் எங்கள் தொப்புள் கொடி உறவுகள்லாம் பொண்ணு ஒழிக்கப்பட்டதுக்காக நாங்கள் என்ன செய்யறோன்னு தெரியாமல் எல்லாம் கத்துன கூட்டம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நிற்கிறோம். நீங்கள் வந்து இதை வந்து உடச்சிடலாம் அப்படின்னு நினச்சா அது வந்து சரி வராத வேலை. அது இது என்ன உடச்சிடலான்னு சொல்கிறதுக்கு இது வந்து பொம்பளை கேஸை வச்சுக்கிட்டு கட்சி ஆரம்பித்த கட்சா இது? இல்லை எமன் வீட்டு கட்சா எமன் வீட்டு காசையாவது ஆட்டையை போட்டு அந்த ஆட்டையை போட்டதுக்கு கணக்கு கட்டுறதுக்காக ஆரம்பித்த கட்சா இது? இல்லை இந்த பொம்பளை சரியில்லைன்னு இன்னொரு பொம்பளையை கொண்டாந்து வச்சு அதுக்காக ஆரம்பித்த கட்சா இது? அது இல்லையே. இந்த இடத்துல இன்னைக்கு நாங்கள் எங்களை மாதிரி தெளிவான ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறோம். நீங்கள் ஊடகத்திலலாம் சரியாக போட மாட்டீங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எங்களை மாதிரி ஆட்கள் நாங்களே வந்து ஊடகத்தை வந்து பதிவு பண்ணிட்டோம், நாங்களே வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல ஊடகம்னாலே அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அதுக்குன்னு ஒரு மாண்பு இருக்குது. அதை வந்து நம்ம காப்பாற்றிக்கணும். வெளியில் பார்க்குறவங்களாம் சிரிக்கிறான் சார்.
அந்த ஒரு கிழமையில வந்து பிச்சை எடுக்கிறது போவாங்கல்ல, அது போல வந்து 22 பேர் போயிட்டான், 32 பேர் போயிட்டாங்கிறான் போய் காசு வாங்குறதுக்கு. நீ காசு வாங்குறதுக்காக போய் வந்து செய்தி போடணுமா, இல்லை உன் புள்ள வந்து கையேந்திரக்கூடாதுங்கிறதுக்காக செய்தி போடணுமாங்கிறத அந்த ஒரு சின்ன புரிதல் கூட இல்லாமல் பல கண்ட கருமாந்திர பசங்க இந்த தினகரன் மாதிரி போட்டுடுறீங்க. அது எங்களை மாதிரி நியாயமா இருக்க ஆட்களை சில ஊதாரியா இருந்துக்கிட்டு அந்த பிஆர்ஓங்கிற பேர்ல இருக்கிற சில நாய்கள் மிரட்டல் கொடுக்குது. இந்த செய்தி நீங்க எப்படி போடலாம், ஏமா இந்த மயிரான்ட்ட கேட்டுட்டு தான் நாங்கள் வந்து எல்லா செய்தியும் போடணுங்கிற மாதிரி. இப்போ சொல்லுங்களேன், தினகரன்ல வந்து இது போல செய்தி போட்டிருக்கிறான், இதுக்கு வந்து என்ஐஏ வந்து அவன்கிட்ட போய் தினகரன் ஆஃபீஸ்ல என்ஐஏ வேலை செய்யுது, என்ஐஏ வந்து அதை வந்து சொல்லியிருக்குதா என்ன? அவன்கிட்ட போய் கேட்கணுமா இல்லையா பிஆர்ஓ எப்படி இந்த செய்தியை போட்டேன்னு? அவனுக்கு விசாரணையே அன்னைக்கு மதியானம் தான் வச்சா அன்னைக்கு ராத்திரியே இவன் வந்து ஒரு 3 மணிக்கு நாச்சும் வந்து பிரிண்ட் ஓட்டே ஆகணும். காலையில செய்தி வருது, நிதி மோசடிக்காக வந்து சாட்டை துரைமுருகனை வந்து விசாரிக்கிறாங்கன்னு. பைத்தியமாடா நீங்கள்லாம். தாளை வித்து வந்து பொழப்பு நடத்தலாம் தலைவா, ஏதோ பாம்பேல சொல்லுவாங்களா அது போல தோலை வித்து பொழப்பு நடத்துறப்பெல்லாம் நடத்தக்கூடாது. அப்படிப்பட்ட காசு என்ன, அப்படிலாம் சம்பாரிச்சா என்ன காசு வேணுமா என்ன? இல்லை இது இந்த அளவு நீ வந்து கும்மி அடிக்கிறிய, உனக்குன்னு எக்ஸ்ட்ரா ஏதாவது போட்டு தர போறான்னா என்ன? ஒன்றும் கிடையாது. தேர்தல் வந்தால் கொஞ்சம் காசு தருவான். அவன் கூட்டத்தில் போய் ஆகா ஓகன்னு புகழ்ந்தினா அவன் பார்த்து படிக்கிற காசு தருவான். வேற என்ன செஞ்சிட போறான் உனக்கு பெருசா? ஒரு மயிரும் கிடையாது. ஆனால் பெரிய மயிரா நீயா நினச்சிக்கிட்டு அங்கே இவங்கள் naamtamilarkatchi அப்படி செய்து விட்டது, naamtamilarkatchi இப்படி செய்து விட்டது, naamtamilarkatchi Xavier குமாரை வந்து கொல்லப்பட்ட காரணத்தையும் இப்படிதான் சொல்றீங்க. naamtamilar கட்சினா என்ன உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? அவங்க வீட்டில் வந்து ஏதாவது இந்த வடிவேல் சொல்லுவாப்பிள்ளைய அது போல் வந்து கன்னத்தை பிடிச்சி கிள்ளி விட்டாரா, இல்லை கையை பிடிச்சி இழுத்துட்டாரா? என்ன தாண்டா உங்களுக்கெல்லாம் பிரச்சனை? ஒரு மாண்புங்கிறது, ஒரு பத்திரிகைங்கிறது ஒரு சட்டத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு துறை அது. அது இந்திய அரசியலமைப்பில் மிகவும் வந்து முக்கியமான துறை அது. உங்களுக்கு அந்த 4 தூணில் ஒரு முக்கியமான தூணாக இந்த பத்திரிகை இருந்தால் தான் அந்த நாடு வந்து செழிப்படையும். அதெல்லாம் ஏதாவது தெரியுமா உனக்கு? சும்மா அதை விட்டுட்டு எந்த நேரம் பார்த்தாலும் naamtamilarkatchi வந்து அதை செய்து விட்டது, naamtamilarkatchi இது செய்து விட்டது சொல்றதெல்லாம் அவதூறு. உனக்கு அசிங்கமா இல்லை? இப்பெல்லாம் பேசிட்டு போய் கண்ணாடி முன்னாடி நிற்கிறீல்ல, கண்ணாடி உனக்கு காரி துப்பாது. செய்தி இப்பெல்லாம் போடுறிய, உண்மையிலேயே உங்க பொண்டாட்டி, உங்க அம்மா, உங்க அக்கா, உங்க தங்கச்சி இதெல்லாம் படிப்பாங்களா படிக்க மாட்டாங்களா? அடுத்த செய்தி உங்களோட செய்தி சேனல்லையே வரும், இன்னைக்கு தான் வந்து விசாரணைக்கு மதியத்துக்கு அப்புறம் தான் போறாங்க, இத்தனை மணிக்கு தான் போயிருக்கிறாங்கன்னு வருமே. அப்போ உண்மையிலேயே உங்க வீட்டில் இருக்க பொம்பளைங்கெல்லாம் பார்த்துட்டு, எதுக்கு நான் பொம்பளைங்க பொம்பளைங்கன்னு சொல்றேன்னா, ரொம்ப மானமும் சூடும் சொரணையும் பொம்பளைங்களுக்கு இருக்கும். நம்ம வீட்டு எங்கள் வீட்டில் உள்ள பொம்பளைங்களுக்குலாம் அப்படிதான். அதை பார்த்துட்டு வந்து அவங்க எல்லாம் கேட்க மாட்டாங்களா, ஏங்க இப்படியெல்லாம் பொய் பொய்யா போய் விட்டுக்கிட்டு இருக்கீங்களா உங்களோட பத்திரிகையில் அப்படின்னு? அல்ல, இன்னமுனாச்சும் கொஞ்சம் வந்து மாறுங்க. பல நல்ல ஊடகவியலாளர்கள் இருக்கிற பகுதி இது, பல நல்ல ஊடகவியலாளர்கள் இருந்த அந்த துறை இது. சத்தியத்தை காப்பாற்றணும், தர்மத்தை காப்பாற்றணும், நீதியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி வீதியில நின்று செத்தவன்லாம் இந்த இதில் இருக்கிறான். ஆனால் இந்த நாதியத்தை நாய் மாதிரி வந்து நின்றுக்கிட்டு பேசுறது முழுவதும் பொய்யா பேசிட்டு இருந்தா நல்லதா அது?
ஏதாவது விவாதிக்கணுமா கூப்பிடுங்க, அந்த பையனுங்களே கூப்பிடுங்க. ஏன்பா சாட்டை துரைமுருகா வான்னு சொல்லுங்க. அவன் வந்து அழகாக உங்கள்கிட்ட பிச்சு பிச்சு வச்சுட்டு போயிடுவான். இல்லை தம்பி இடும்பவனம் கார்த்தி வாடான்னு சொல்லுங்க, வருவான். அவன்கிட்ட என்னன்னு கேளுங்க, போடுங்க. இல்லை இந்த பிஆர்ஓ புடுங்கிங்கிறாப்புல வந்து சில பேர் இருக்கீங்கல்ல, நாங்கள் உண்மையான செய்தியை போட்டால் கூட எங்கள்கிட்ட கேட்குறீங்கல்ல, அது போல் சில பிஆர்ஓ புடுங்கிகள் அங்கே கேளுங்க, யாருங்க உங்களுக்கு வந்து சொன்னாங்க அப்படின்னு அங்கே போய் கேட்கணும். அதனால் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தெளிவாக பார்க்கணும். சில சமயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளருக்கு இந்த காவல்துறையை வந்து நெருக்கடி. ஏங்க இவங்களுக்கு கேஸு போடுவாங்கன்னு இருந்தால் பத்திரிகையாளர் நியூஸ் போட மாட்டானா? அந்த ஒரு துணிச்சல் இல்லாமல் இருக்கிறவங்க பத்திரிகையாளர் நிறைய பேர் இந்த துறையில் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே வந்து கொடுக்க முளைக்குது. எங்கள்கிட்ட இருக்கிற ஆயுதம்ங்கிறது சத்தியமும் தர்மமும். பத்திரிகை துறையில மிகவும் நேர்மையானவர்கள் இருந்த துறை இது. அதில் சில மலிவான ஆட்கள் இந்த தினகரன் மாதிரி வந்ததுனால சம்மந்தம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் இனிமேனாச்சும் நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டு நம்ம எதிர்கால சந்ததிக்காக வேலை செய்யுங்க. சும்மா எந்த நேரம் பார்த்தாலும் சீமானையே வந்து பேசணும்னு நினைக்காதீங்க. உண்மை செய்தி இருக்கா ஒரு பக்கத்துக்கு போடு, நான் எதுவுமே கேட்க மாட்டேன். என் ஊடகத்தெல்லாம் அப்படிதான் நான் செய்கிறேன். ஒரு பத்திரிகை துறைங்கிறது என்ன செய்யணும்? பத்திரிகை இன்னைக்கு வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். அவன் ஒரு ஒரு கட்சியில் இருப்பான். என்ன செய்யணும்னா, எனக்கு கட்சி வந்து என்னோட, உனக்கு கட்சி உன்னோட. ஆனால் அந்த கட்சியிலேருந்து வெளியில் வரணும், நான் நடுநிலைங்கிறேன் அப்போல்லாம் வந்து நீ சொன்னீங்கன்னா அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். அது எல்லாமே பொய். உனக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கும், ஆனால் என்னன்னா சத்தியத்தை மீறி அதை செய்யாது. இப்போ நான் நிற்கிறேன், இப்போ எந்த வித கட்சி வந்து அரசியலில் இருக்குதோ, அது ஆட்சிக்கு வருதோ, அந்த கட்சிக்கு வந்து நம்ம வந்து பத்திரிகையாளர் எதிர்கட்சியாக நிற்கணும். எதிர்கட்சியாக இருந்தால் அதை வந்து எதிர்க்கணும்னு இல்லை, இது செய்கிறதெல்லாம் தவறு, இதெல்லாம் இப்படிலாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து எடுத்து சொன்னால் தானே தெரியும். ஒரு ஒரு இடத்துக்கும் இப்போ வந்து ஐயா mkstalin வந்து நேரடியாக வந்து ஆய்வு பண்ணுவாரா? இல்லை ஐயா உதயநிதி ஸ்டாலின் வந்து ஆய்வு பண்ணுவாரா? இந்த இவன் இருக்கானே மனோஜுங்கிற அந்த மாமா பையன், மாமா பையன் பேசிட்டு இருப்பானே, அவனோட பேர் அடிக்கடி அவனே சொல்லிட்டு இருப்பானே, அவன்லாம் எடுத்து சொல்லணும். இன்னைக்கு வந்து கலைஞர் 100ங்கிற இடத்துல போய் வந்து அங்கே நின்று பேசுகிற பிக்சருக்கு கிளம்பிடுச்சு நிற்கிறது. அப்போ அவதூறுகளாக பேசுறதெல்லாம் விட்டுட்டு நல்ல செய்திகளை பேசி நல்லதை சிந்திக்க பாருங்க. இப்போ வந்து எதிர்காலம் வந்து சந்ததிக்கு வந்து நல்லது நடக்கும். அதுக்காக தான் வந்து எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வந்து போராடிட்டு நின்றுட்டு இருக்கிறோம். ஏதோ கிடைச்சதெல்லாம் தின்னுட்டு உங்களை மாதிரி வாழணுங்கிற அந்த இது வாழ்க்கை இல்லை. இதை புரிஞ்சுக்கோங்க. naamtamilar கட்சி பிள்ளைகள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நமக்கான ஊடகங்கள் எது எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஆதரித்து அதை வந்து அரவணைச்சு நீங்கள் தான் இருக்கணும். இப்போ நம்மளோட எதிராளிகள் நல்லா பார்த்துக்கோங்க, நம்ம துரோகிகளை நல்லா பார்த்துக்கோங்க. தேர்தல் நெருங்கிடுச்சு, இன்னுமே எந்திரிச்சிருவான், சரசரசன்னு எந்திரிச்சு வருவான். பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு தினகரன் அலுவலகத்தில் வச்சு 3 பேரை கொலை பண்ணி எரிச்சு கொன்னாங்க. அந்த பத்திரிகை இந்த லட்சத்தில் வந்து நமக்கு எதிராக எழுதுறான்னா பார்த்துங்க. அப்போ வேற பத்திரிகைகளில் சில பேர் என்ன செய்வாங்கன்னு. பல நல்ல ஊடகவாளருக்கு என்னோட நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். இது போல் தினகரன் மாதிரி அருவருக்கத்தக்க இந்த ஒரு மஞ்சள் நோட்டீஸ் நடத்துகிறாப்புல நடத்துகிற ஊடகவியலாளர்களை நான் வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க ஒரு கேவலமான பார்வை நான் பார்க்கிறேன்.
உறுதியாக நாங்கள் வெல்லுவோம், naamtamilar கட்சி வெல்லும். அதுதான் சத்தியத்தின் அறம்னு இருந்தால் எவனும் மாற்ற முடியாது. நன்றி, வணக்கம்.